WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த நாள் உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் பூரிப்போடும் மகிழ்ச்சியோடும் கொண்டாடும் திருநாள். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வழியில் திராவிட மாடல் அரசை நிறுவி இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய இடத்திலே தளபதி ஸ்டாலின் அவர்கள் இருப்பதனால் அவர் இன்னும் நூறாண்டு கடந்து வளத்தோடு நலத்தோடு மகிழ்ச்சியோடு வெற்றிகளோடு வாழ வேண்டும் என்று அவரை நானும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் வாழ்த்தினோம். அந்த வாழ்த்துக்களை அவர் மகிழ்ச்சியோடு புன்னகையோடு ஏற்றுக்கொண்டார். நிச்சயமாக அவர் உடைய அரசியலில் வெற்றிகள் மேல் வெற்றிகள் பெறுவார் என்ற முழு நம்பிக்கையோடு உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள் இருக்கின்றார்கள். தமிழனுக்கு ஒரு ஆபத்தென்றால் உடனே குரல் கொடுத்து தடுக்க முயல்கின்ற காப்பரனாக அவர் டாக்டர் கலைஞருடைய வழியிலே நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்க தளபதி ஸ்டாலின், பல்லாண்டு வாழ்க, நூறாண்டு கடந்து வாழ்க, நலத்தோடு வளத்தோடு மகிழ்ச்சியோடு வெற்றிகளோடு வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.
ஐயா, திமுக மதிமுக இடையே தொகுதி உடன்பாடு இறுதியாகாம இருக்கு, எப்ப கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கு?
அது ரெண்டு மூணு கட்சிகள்ல முடியலைங்க, அதை அவங்க கூப்பிடுவாங்க, அப்போ போவோம்.
ஓகே, நம்ம கேட்கிற தொகுதியோட கொஞ்சம் குறை குறைவா தர்றதா ஒரு தகவல் வருது, அதெல்லாம் உண்மையா? நம்ம கேட்கறது கிடைக்குதா?
எல்லாத்தையும் சொல்ல முடியுமாங்க?
சார், தனி சின்னத்துல போட்டியிட போறேன்னு சொன்னாங்க, அந்த சின்னம் எப்படி சார் இருக்கும்?
ஐயா, கண்டிப்பா இந்த இந்த தடவை தனிச்சின்னத்துல தான் போட்டியிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா, எங்களுக்கு க கட்சி ரீதியாக பதிவு ஆகியிருக்கக்கூடிய கட்சிகளில் இந்த சின்னத்தில் தொடர்ந்து நின்னா தான் அந்த பதிவு செல்லுபடியாகுங்கிற கூடிய நிலையில அந்த பதிவு செய்யப்பட்ட கட்சி என்கின்ற தகுதியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே இதனை கேட்கிறோம்.
கடந்த முறை நம்ம திமுக கூட்டணியில திமுக சின்னத்துல நின்று இருந்தோம். இந்த முறை விமர்சனம் கேட்டு மீண்டும் நீதிமன்றத்துக்கும் போயிருக்கோம். சின்னம் கிடைக்குங்கிற வ- நம்பிக்கை இருக்கா நமக்கு?
அது சொல்ல முடியாது, நீதிமன்றம் தான் முடிவெடுக்கணும்.
இந்த ஓரிரு நாட்கள்ல முடிஞ்சிருமா உடன்பாடு?
ம் நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போம்.
மதிமுக சார்பில் வேட்பாளர் யாரை சார் நிறுத்த முன்னிறுத்த தயாரா இருக்கும்? ஒரே வரைக்கும் போறதும்.
முதல்ல அதெல்லாம் முடியட்டும், அதெல்லாம் இப்போ பேசுகிற இடம் இல்லை.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.